First semester அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் பற்றி தான் ஒரு முக்கியமான சில அப்டேட்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்க, சார் ஒவ்வொரு யூனிட்டும் ரொம்ப பெருசாக இருக்குது சார், ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நமக்கு 5 யூனிட் இருக்கு சார், இது எப்படி சார் நம்ம படித்து எக்ஸாமுக்கு அரியர் இல்லாமல் பாஸ் பண்ண முடியும், எப்படி சார் நல்ல மார்க் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுறீங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சார் இப்போ வந்து 10 மார்க் கொஸ்டின் நம்ம எப்படி அட்டன் பண்ணணும், 5 மார்க் கொஸ்டின் நம்ம எப்படி அட்டன் பண்ணணும், எப்படி நம்ம செலக்ட் பண்ணி படிக்கணும், அந்த மாதிரி சில கொஸ்டின் கேட்குறீங்க. அதே மாதிரி சார் 5 யூனிட்ல முக்கியமான எந்தெந்த யூனிட் சார் நம்ம ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணி படிக்கணும், இந்த மாதிரி சில கொஸ்டின் நான் கேட்குறீங்க. சரிங்களா? இதுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்றேன். இப்போ நான் சொல்ற விஷயத்த நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம், எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணிடலாம், நல்ல மார்க்கும் நீங்க எடுத்துடலாம். சரிங்களா? அதை பத்தி எல்லாம் நான் டீட்டெயிலாக சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B.ED first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இதுவரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சு வச்சிருவேன். அந்த நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ எல்லாமே நான் பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்தெல்லாம் நான் ஹைலைட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஸோ நீங்க நம்ம கிளாஸை கவனிச்சுட்டு நான் அனுப்புற நோட்ஸை நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். புக்ஸை வச்சு படிச்சீங்கன்னா எல்லாமே ஒரே பாராகிராஃபா இருக்கும், நம்ம எதை எடுத்து எழுதணும் தெரியாது. ஒரு 10 மார்க் கொஸ்டின் வந்து 10 பக்கம் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம எதை எடுத்து எழுதணும், இந்த மாதிரி நிறைய குழப்பம் இருக்கும். நான் உங்களுக்கு வந்து எல்லாமே நான் பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பேன். உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி முக்கியமான விஷயம், ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க ஆரம்பத்திலேயே ஜாயின் பண்ணிருங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் ஜாயின் பண்றீங்க. அப்படி நீங்க கடைசி நேரத்தில் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். ஆரம்பத்திலே ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுட்டு வந்துடலாம். மொத்தமா சேர்த்து வச்சுட்டீங்கன்னா எக்ஸாமுக்கு ரொம்ப கடினமாயிரும். ஸோ நீங்க ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க ஆரம்பத்துல இருந்தே ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நல்லா கவனிச்சுங்க, இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு பாருங்க. மொத்தம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நம்ம எத்தனை கொஸ்டின் மொத்தம் அட்டன் பண்ணணும் அதை நான் சொல்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா 10 மார்க் கொஸ்டின் எடுத்தீங்கன்னா 5 கொஸ்டின் அட்டன் பண்ணணும் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும். 5 மார்க் கொஸ்டின் எடுத்தீங்கன்னா 3 கொஸ்டின் அட்டன் பண்ணணும் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும். அதே மாதிரி 1 மார்க் கொஸ்டின் எடுத்தீங்கன்னா 5 கொஸ்டின் அட்டன் பண்ணணும். இதுதான் நம்ம எல்லா கொஸ்டின் அட்டன் பண்றதுக்கான பேட்டர்ன், அதாவது எல்லா சப்ஜெக்ட்டுக்கும். சரிங்களா? சரிங்க சார். இப்போ 5 யூனிட் நம்ம எழுதுறோம். நமக்கு வந்து எக்ஸாம் வந்து 10 யூனிட் 10 கொஸ்டின் கொடுப்பாங்க. அதுல சாய்ஸ் இருக்கும், நம்ம 5 தான் நம்ம எழுத போறோம். சரிங்களா? ஓகே சார், இந்த 5 நம்ம எழுதணும். எப்படி செலக்ட் பண்ணி நம்ம படிச்சு எழுதணும்? அதாவது என்னன்னா எவ்வளவு நேரம் படிக்கணும் முக்கியம் கிடையாது, எப்படி புத்திசாலித்தனமா படிச்சு நம்ம எக்ஸாம் அட்டன் பண்றது தான் முக்கியம். சரிங்களா? இப்ப பாருங்க, ஒரு சப்ஜெக்ட்ல ஒரு யூனிட்டை முடிச்சோம்னா அந்த யூனிட்ல இருந்து எத்தனை கொஸ்டின் கேட்பாங்க அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒன் யூனிட்டை நீங்க கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா ரெண்டு 10 மார்க் கொஸ்டின் கேட்பாங்க ஒரு யூனிட்ல. அதுல எய்தர் ஆர் சாய்ஸ் தான், ஏதாவது ஒன்று அட்டன் பண்ற மாதிரி தான் இருக்கும். நல்லா கவனிங்க, ஒரு யூனிட்ல ரெண்டு 10 மார்க் கொஸ்டின் கேட்பாங்க. ஆனா நம்ம ஒன்று தான் எழுதணும். ஏன்னா எய்தர் ஆர் சாய்ஸ் தான் இருக்கும். நம்ம கண்டினியூஸா அந்த ரெண்டு எழுத முடியாது. ஸோ ஒரு 10 மார்க் கொஸ்டின் தான் நம்ம எழுத முடியும். அடுத்து பாருங்க, ஒரு 5 மார்க் கொஸ்டின் நம்ம எழுதலாம். அடுத்து ஒரு 1 மார்க் கொஸ்டின் நம்ம எழுதலாம். சரிங்களா? ஒரு யூனிட்டை ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் ஒரு யூனிட் நம்ம கம்ப்ளீட் பண்ணோம்னா ஒரு 10 மார்க் கொஸ்டின், ஒரு 5 மார்க் கொஸ்டின், ஒரு 1 மார்க் கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, அப்ப நம்ம எத்தனை யூனிட்டை ஃபர்ஸ்ட் முடிச்சோம்னா நம்ம எத்தனை கொஸ்டின் அட்டன் பண்ணலாம், அதை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். எப்பயுமே நம்ம வந்து இந்த சேஃப்டி ஜோன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம பாதுகாப்பான இருக்கிற இடத்துல போயிடுறோம். அப்படி பாதுகாப்பான என்ன அர்த்தம்னா, கொஸ்டின் எப்படி கேட்டாலும் நம்ம அரியர் வரக்கூடாது, பாஸ் பண்ணி போயிடணும். அந்த மாதிரி பாதுகாப்பான ஒரு இடத்துல நம்ம இருக்கணும். அப்படி பாதுகாப்பான நம்ம இடத்துல இருக்கணும்னா 3 யூனிட்டை ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நீங்க படிக்கணும். சரிங்களா? தரவா படிச்சிடணும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் 3 யூனிட்டை தரவா நீங்க படிச்சிடணும். அது என்ன சார் 3 யூனிட்டு? அந்த 3 யூனிட் எப்படி சார் செலக்ட் பண்ணி படிக்கணும், அதில் நான் சொல்றேன். இப்போ பாருங்க, 3 யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணோம்னா 3 10 மார்க் அட்டன் பண்ணிடலாம், 3 10 மார்க் கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம், 3 5 மார்க் கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம், 3 1 மார்க் கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? நல்லா கவனிச்சிட்டீங்களா? இப்போ பாருங்க, நம்ம மொத்தம் அட்டன் பண்ண வேண்டியது 10 மார்க் கொஸ்டின் 5. ஆனா 3 யூனிட்டை கவர் பண்ணிட்டோம்னா எத்தனை கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம்? 3 கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, 5 மார்க் கொஸ்டின் வந்து மொத்தமா நம்ம அட்டன் பண்றது 3 தான். ஆனா 3 யூனிட்டை முடிச்சிட்டோம்னா 3 5 மார்க் அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? அதே மாதிரி 1 மார்க் கொஸ்டின் வந்து நம்ம அட்டன் பண்ண வேண்டியது 5. 3 யூனிட்டை முடிச்சிட்டோம்னா 3 1 மார்க் கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? நான் 1 மார்க் கொஸ்டின் வந்து 5 யூனிட்டுக்கு நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணாதுக்கு நான் அனுப்பிச்சிருவேன். சரிங்களா? அதை மட்டும் நீங்க படிச்சா எல்லா கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். இப்போ கவனிங்க, அப்போ 3 யூனிட் நம்ம கம்ப்ளீட் பண்றோம்னா, தரவா கம்ப்ளீட் பண்றோம்னா 3 10 மார்க் 30 மார்க், 3 5 மார்க் 15 மார்க், 30 15 45 mark, 1 mark question 3 48 mark. So நம்ம சேஃப்டி ஜோன் வந்துட்டோம். 48 மார்க் நம்ம ஃபுல்லாக ரெடி ஆயிடலாம். அதுல ஏதாவது ஒரு சில மார்க் குறைச்சாலும் வச்சாலும் இது ஒன்னாலும் நமக்கு பாஸ் வந்துடும். ஏன்னா பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 70 மார்க் எக்ஸாம் எழுதுறோம், 32 மார்க் எடுத்தா பாஸ். ஸோ நம்ம 48 மார்க் எழுதுறோம், அந்த 3 யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போதான் முக்கியமான விஷயம் சார், அந்த 3 யூனிட்டை எப்படி நம்ம செலக்ட் பண்ணி படிக்கணும். நான் ஆல்ரெடி ஒவ்வொரு வருஷமும் நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து நான் ஸ்டார்டிங்லேயே ஒரு 3 முக்கியமான யூனிட்ஸ் கொடுத்துருவேன். அந்த 3 யூனிட்ல இருந்தா ஃபர்ஸ்ட் நான் டெஸ்ட் வைப்பேன். ஏன்னா அந்த 3 யூனிட்டை நீங்க ஆரம்பத்தில் தரவாயிட்டீங்கன்னா அடுத்து ஈஸியாக எக்ஸாம் எழுதலாம். சரி சார், அந்த பேலன்ஸ் இருக்க 2 யூனிட்ல எப்படி சார் நம்ம செலக்ட் பண்ணி படிக்கணும், அதையும் நான் சொல்றேன். இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. 3 யூனிட் கம்ப்ளீட் பண்ணா 3 10 மார்க் அட்டன் பண்ணிடலாம், 3 5 மார்க் அட்டன் பண்ணிடலாம், 3 1 மார்க் கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். சரிங்க, ஓகே. இப்போ அந்த 3 யூனிட் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் இம்பார்ட்டன்ட் யூனிட்ஸ் எது சார் அப்படின்னு சொல்ற பாருங்க.
Important units, first subject educational psychology, கல்வி உளவியல். இந்த சப்ஜெக்ட்ல IMPORTANT UNITS 3 units வந்து பாத்தீங்கன்னா first unit, second unit, fifth unit. இந்த 3 யூனிட்டை ஃபர்ஸ்ட் படிக்கணும். First unit, second unit, fifth unit. சரிங்களா? இந்த 3 யூனிட்ல இருந்து கம்பல்சரி 2 10 மார்க் கொஸ்டின், ஒவ்வொரு யூனிட்ல இருந்து ஒரு 5 மார்க் கொஸ்டின் வந்துடும். சரிங்களா? இந்த 3 யூனிட்டை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணி படிங்க. இந்த 3 யூனிட்ல இருந்தா ஃபர்ஸ்ட் நான் டெஸ்ட் வைப்பேன். உங்களுக்கு வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நம்ம கிளாஸ் டைம்ல இருக்கும் அந்த 3 யூனிட்டை தரவா வச்சிருவேன். சரிங்களா? ஓகே சார், இதுல பேலன்ஸ் இருக்க 2 யூனிட் எப்படி சார் படிக்கணும்? அந்த பேலன்ஸ் இருக்க 2 யூனிட்ல நான் கொடுக்குற 5 மார்க் கொஸ்டின், நான் கொடுக்குற 10 மார்க் கொஸ்டினை மட்டும் படிச்சுக்கோங்க. எல்லா கொஸ்டின் நீங்க அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? ஒவ்வொரு வருஷமும் இதை நான் கொடுப்பேன். ஒவ்வொரு வருஷமும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. சரிங்களா? 3 யூனிட்டை தரவா படிச்சிடணும். பேலன்ஸ் இருக்க 2 யூனிட்டுக்கு நான் கொடுக்குற important 5 mark question, 10 mark question மட்டும் படிச்சுக்கோங்க. அது நம்ம கிளாஸ் ஜாயின் எல்லாத்துக்குமே அனுப்பிச்சிடுவோம். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க டீச்சிங் அண்ட் லேர்னிங், அதாவது கற்றலும் கற்பித்தலும். இதுல பாருங்க எந்தெந்த யூனிட் பாருங்க, யூனிட் 1, யூனிட் 2, யூனிட் 3. இந்த யூனிட்டை பொறுத்தளவுக்கு வரிசையா படிச்சிருங்க. ஏன்னா 3 யூனிட்டுமே வந்து வரிசையா இருக்க 3 யூனிட்டுமே கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அதாவது சைக்காலஜியில படிச்ச நிறைய விஷயம் இதுல வரும். ஸோ இந்த கற்றலும் கற்பித்தலும் பொறுத்தளவுக்கு யூனிட் 1, யூனிட் 2, யூனிட் 3 கண்டினியூஸா நீங்க படிச்சிருங்க. சரிங்களா? அடுத்து கலைத்திட்டத்தில் மொழி, லாங்குவேஜ் அக்ராஸ் the curriculum, கலைத்திட்டத்தில் மொழி. இந்த சப்ஜெக்ட்ல எந்த யூனிட்ஸா ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் 1, யூனிட் 4, யூனிட் 5. சரிங்களா? இந்த 3 யூனிட்டை தரவா படிச்சிடணும். அடுத்து தற்கால இந்தியாவும் கல்வியும். இந்த சப்ஜெக்ட்ல எந்தெந்த யூனிட்ஸா ஃபர்ஸ்ட் படிக்கணும் அப்படின்னா யூனிட் 2, யூனிட் 3, யூனிட் 4. ஃபர்ஸ்ட் யூனிட் இந்த தற்கால இந்தியாவும் கல்வி, இந்த சப்ஜெக்டை பொறுத்த ஃபர்ஸ்ட் யூனிட் ரொம்ப ரொம்ப பெருசு. ஃபர்ஸ்ட் யூனிட் இப்போதைக்கு யாருமே எடுக்க வேண்டாம். அந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல நான் சொல்ற important 10 mark question, 5 mark question மட்டும் படிச்சிருக்கேன். நல்லா கவனிச்சுக்க. இதுல ஃபர்ஸ்ட் யூனிட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி தைரியமே போயிடும். ஒரு ஃபர்ஸ்ட் யூனிட் இவ்வளவு பெருசா இருக்கு, நம்ம என்னைக்கு எப்படி படிச்சு எழுத போறோம், உங்களுக்கு வந்து அந்த அந்த ஒரு கான்ஃபிடென்ட் வராது. ஸோ இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் யூனிட் இப்போதைக்கு எடுக்கவே எடுக்காதீங்க. நான் சொல்லும் போது நான் அதுல கொடுக்குற important 10 mark question, 5 mark question மட்டும் படிச்சுக்கேன். ஸோ இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு யூனிட் 2, யூனிட் 3, யூனிட் 4. சரிங்களா? இப்போ ஓரளவு உங்களுக்கு தெளிவாக இருந்துடும். சரி, ஓகே. ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நம்மளுடைய முதல் வேலை ஃபர்ஸ்ட் 3 யூனிட்டை கவர் பண்றது. சரிங்களா? அந்த 3 யூனிட்ல இருந்து நான் டெஸ்ட் வச்சிருவேன். நீங்க டெஸ்ட் அட்டன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு ஈஸியா இருக்கும். அதாவது இப்போ புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கு ஒரு சில விஷயம்லாம் தெரியாது. கடைசி நேரத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. யாருன்னா ஆரம்பத்துல இருந்து படிக்காம போயிருக்காங்க பாத்தீங்களா, கடைசி நேரத்துல இந்த சப்ஜெக்ட் படிக்கணுமா, அந்த சப்ஜெக்ட் படிக்கணுமா, இதை படிக்கணுமா சொல்லி ரொம்ப குழப்பத்துக்கு வந்துருவாங்க. ஏன்னா முத முத செமஸ்டர் எழுதுறப்போ, ரெண்டாவது செமஸ்டர் எழுதுறப்போ கொஞ்சம் சுதாரிச்சுக்குவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் செமஸ்டர் வந்து ஆரம்பத்திலிருந்தே வந்து இதுக்கு டைம் ஒதுக்கிருங்க. நிறைய பேர் வந்து அட்மிஷன் போட்டு அவங்க வாட்டில் நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. எக்ஸாம் டேட் வந்த பிறகு அந்த புக்கு பக்கமே யாவும் வரும். அப்படி யாரும் இருக்காதீங்க. ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா டைம், அதாவது டெய்லி ஒரு டைம் ஷெட்யூல் போடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு வந்துருங்க. நான் அனுப்புகிற நோட்ஸை அப்பப்போ படிச்சுட்டு வந்துருங்க. எக்ஸாமுக்கு நல்ல மார்க் எடுத்துடலாம், பர்சன்டேஜும் நல்ல மார்க் பர்சன்டேஜ் வந்துடும். சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்த கிளாஸ்ல நிறைய பேர் இன்னொரு கொஸ்டின் கேட்டீங்க, சார் 10 மார்க் கொஸ்டினுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கணும், 5 மார்க் கொஸ்டினுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கணும், 3 மணி நேரத்துக்குள்ள எப்படி சார் நம்ம முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த டவுட் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதை நான் அடுத்த கிளாஸ்ல சொல்றேன். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம்.